நீங்கள் வந்து காரமாக ஏதாவது சாப்பிட்டாக்கா, நல்லா காரமாக சாப்பிட்றீங்க, உடனே என்ன ஆகும்? மூக்கில் சளி வர ஆரம்பிச்சிடும், கண்ணில் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி நீ தொடர்ந்து சாப்பிட்டா உனக்கு சளி பிரச்சனை நிரந்தரமாயிடும் அப்படிங்கிறத தான் அந்த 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 நிகழ்வு உங்களுக்கு உணர்த்துது. காரமாக சாப்பிட்ட உடனே உங்களுக்கு மூக்கில் தண்ணி வரும், மூக்கு சிந்துவீங்க, உங்களுக்கு சளி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஆனால் காரமாக ஏதாவது சாப்பிட்ட உடனே கண்ணில் தண்ணி வரும், மூக்கில் சளி வரும், அப்புறம் மூக்கை சிந்துவீங்க. இது என்னத்தை உணர்த்துது அப்படின்னா, இந்த உணவுகளை, இது போன்ற உணவுகளை சாப்பிட்டால் உனக்கு சளி பிரச்சனை வரும், சளி என்பது உன் உடம்புல நிரந்தரமாக வர ஆரம்பிச்சிடும். அடிக்கடி இதே உணவுகளை நீ சாப்பிட்டேன்னா சளி வந்து உனக்கு நிரந்தர இடம் பிடித்து விடும் உன் உடம்புல. அதைத்தான் அது உணர்த்துது. எந்த உணவை சாப்பிட்டா உனக்கு சளி வரும், சளி பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீ வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். எந்த உணவை சாப்பிட்டா அப்போதைக்கு உடனே உனக்கு சளி பிடிக்குதோ அதுதான். அந்த உணவை நீ தொடர்ந்து சாப்பிட்டேன்னா உனக்கு நிரந்தர இடம் பிடிச்சிரும். அந்த வகையில் காரமாக வந்து ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, காரஞ்சாரமாக ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது, அப்புறம் வந்து சில்லி சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்றது அப்படின்னு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்குல்ல. அப்போ எதெல்லாம் அப்போ இந்த மாதிரி உணவுகள் எல்லாமே உங்களுக்கு சளி பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும். சளி பிரச்சனைக்கு அப்போ எதுலேருந்து நம்ம என்ன தெரியுது? இந்த காரம் தான் காரணம். வெப்பம், காரங்கிறது ஒரு வெப்பம், சூடு, சூடு தான். அந்த காரத்துக்கு சூட்டை கிளப்புகிற ஒரு தன்மை இருக்குது. அந்த சூடுலேருந்து உடம்பை பாதுகாக்கிறதுக்கு தான் அது சளியை உற்பத்தி பண்ணுது. உடம்பு சூடாகவே இருக்குது. அப்போ அது போன்ற காரமான உணவுகளை தொடர்ந்து சாப்பிடும்போது உடம்பு சூடாயிடுது. அந்த சூட்டிலேருந்து உடம்பை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த சளியே உருவாகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் வந்து இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதுலேருந்து அறிகுறி, இந்த சளி ஏன் வருது, எந்த உணவு சாப்பிட்டா சளி வருதோ அந்த உணவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. பெரும்பாலான நாடுகளில் காரமான உணவுகளை எடுத்துக்கிறதே கிடையாது. அவங்க வந்து மிளகாத்தூள் இந்த மாதிரியான உணவுகளை பயன்படுத்துகிறே கிடையாது. காரமே இல்லாமல் தான் பெரும்பாலான நாடுகளை உணவுகளை சாப்பிட்றாங்க. ஆப்பிரிக்காவிலலாம் நிறைய நாடுகளில். அப்போ அந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். மசாலாவை குறைச்சிக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வாய் நாற்றம்லாம் ஏற்படுது. சைனஸ் பிரச்சனை, சளி பிரச்சனை தான். உடம்பு முழுக்க சளி, அந்த சளி தான் சைனஸ். அது மூஞ்சில் உடம்பு முழுக்கவே இருக்கும். அதுதான் வந்து சுவாசத்தில் வந்து சுவாச பிரச்சனை ஏற்படுத்துது, வாய் நாற்றத்தை ஏற்படுத்துது. அதுக்கெல்லாம் காரணம் எது? இந்த மசாலா உணவுகள் தான் காரணம். காரமான உணவுகள், உடல் சூடு தான் காரணம். அதனால் காரமான உணவு, உடல் சூட்டை தருகிற இந்த உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மசாலா உணவுகளை தவிர்க்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் சளி பிரச்சனையிலேருந்து நிரந்தர விடுதலை அடைய முடியும். அப்போ தான் நீங்கள் வாய் நாற்றத்திலேருந்து விடுபட முடியும், சைனஸ்லேருந்து விடுபட முடியும். அதனால் உணவில் தகாத உணவுகளை தவிர்த்து விட்டாலே நாம் பல நோய்கள்லேருந்து விடுபட்டுருவோம். மருந்தை தேடி போகாதீங்க. நீங்கள் பண்ணுற தப்பை திருத்திக்கோங்க. தப்பை திருத்தாமல் உணவில் தப்பை பண்ணிவிட்டு அந்த தப்பை சரி பண்ணுறதுக்காக நீங்கள் மருந்தை தேடி போகிறீங்க. ஆனால் உணவில் பண்ணுற தப்பை என்றைக்குமே நீங்கள் திருத்துறதே கிடையாது. அதனால் உணவில் பண்ணுற தப்பை திருத்திட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன உணவு தேவையில்லாமல் சாப்பிட்றோம், சாப்பிடக்கூடாத உணவு எதுவோ அதை நீங்கள் தவிர்த்து விட்டால் மருந்து உங்களுக்கு தேவையில்லை.